ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் parasakthi, தலைவர் தம்பி தலைமையில், vaa vaathiyaar, manashankaravaraprasadgaru, the raja saab, border 2 இந்த திரைப்படங்களோட மொத்த box office collection எவ்வளோன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம்.
நடிகர் sivakarthikeyan Sreeleela lead role நடித்து வெளிவந்த திரைப்படம் parasakthi. இந்த திரைப்படத்தோட 17 நாள் box office collections. Tamil Nadu முழுவதும் பார்த்தீங்கன்னா 17 நாள் முடிவில் parasakthi திரைப்படம் 51 கோடியே 12 லட்ச ரூபா. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா 17 நாள் முடிவில் அந்த திரைப்படம் 10 கோடி 88 லட்ச ரூபா. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா 17 நாள் முடிவில் அந்த திரைப்படம் 62 கோடியும், ஓவர்சீஸ் வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா 17 நாள் முடிவில் அந்த திரைப்படம் 23 கோடியும். parasakthi திரைப்படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 150 கோடி. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா 17 நாள் முடிவில் அந்த திரைப்படம் 85 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இயக்குனர் நிதிஷ் சகாதேவ் இயக்கத்தில் நடிகர் ஜீவா நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தலைவர் தம்பி தலைமையில். இந்த திரைப்படத்தோட 13 நாள் box office collections. Tamil Nadu முழுவதும் பார்த்தீங்கன்னா 13 நாள் முடிவில் இந்த திரைப்படம் 25 கோடி 75 லட்ச ரூபா. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா 13 நாள் முடிவில் இந்த திரைப்படம் 4 கோடி 65 லட்ச ரூபா. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா 13 நாள் முடிவில் இந்த திரைப்படம் 30 கோடி 40 லட்ச ரூபா. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா 13 நாள் முடிவில் இந்த திரைப்படம் 3 கோடியும். தலைவர் தம்பி தலைமையில் திரைப்படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 20 கோடி. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா 13 நாள் முடிவில் இந்த திரைப்படம் 33 கோடியே 40 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இயக்குனர் நலன் குமாரசாமி இயக்கத்தில் நடிகர் கார்த்தி, கிருத்தி செட்டி லீட் ரோல் நடித்து வெளிவந்த திரைப்படம் vaa vaathiyaar. இந்த திரைப்படத்தோட 13 நாள் box office collections. Tamil Nadu முழுவதும் பார்த்தீங்கன்னா 13 நாள் முடிவில் இந்த திரைப்படம் 8 கோடி 66 லட்ச ரூபா. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா 13 நாள் முடிவில் இந்த திரைப்படம் 1 கோடி 62 லட்ச ரூபா. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா 13 நாள் முடிவில் இந்த திரைப்படம் 10 கோடி 28 லட்ச ரூபா. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா 13 நாள் முடிவில் இந்த திரைப்படம் 1 கோடி 2 லட்ச ரூபா. vaa vaathiyaar திரைப்படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 60 கோடி. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா 13 நாள் முடிவில் இந்த திரைப்படம்
11 கோடியே 30 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. நடிகர் சிரஞ்சீவி, வெங்கடேஷ், நயன்தாரா லீட் ரோல் நடித்து வெளிவந்த திரைப்படம் manashankaravaraprasadgaru. இந்த திரைப்படத்தோட 15 நாள் box office collections. Andhra மற்றும் தெலுங்கானா மாநிலத்தில் 15 நாள் முடிவில் இந்த திரைப்படம் 197 கோடி 25 லட்ச ரூபா. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா 15 நாள் முடிவில் இந்த திரைப்படம் 36 கோடி 60 லட்ச ரூபா. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா 15 நாள் முடிவில் இந்த திரைப்படம் 233 கோடி 85 லட்ச ரூபா. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா 15 நாள் முடிவில் இந்த திரைப்படம் 42 கோடியும். இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 220 கோடி. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா 15 நாள் முடிவில் இந்த திரைப்படம் 275 கோடியே 85 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. நடிகர் பிரபாஸ், நித்தி அகர்வால், மாளவிகா மோகனன் லீட் ரோல் நடித்து வெளிவந்த திரைப்படம் the raja saab. இந்த திரைப்படத்தோட 18 நாள் box office collections. Andhra மற்றும் தெலுங்கானா மாநிலத்தில் 18 நாள் முடிவில் இந்த திரைப்படம் 117 கோடி 97 லட்ச ரூபா. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா 18 நாள் முடிவில் இந்த திரைப்படம் 53 கோடி 75 லட்ச ரூபா. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா 18 நாள் முடிவில் இந்த திரைப்படம் 171 கோடி 72 லட்ச ரூபா. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா 18 நாள் முடிவில் இந்த திரைப்படம் 34 கோடி 25 லட்ச ரூபா. the raja saab திரைப்படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 400 கோடி. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா 18 நாள் முடிவில் இந்த திரைப்படம் 205 கோடியே 97 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு.
இயக்குனர் அனுராக் சிங் இயக்கத்தில் நடிகர் சன்னி தியோல் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் border 2. இந்த திரைப்படத்தோட 4 நாள் box office collections. Hindi வெர்ஷனில் பார்த்தீங்கன்னா 4 நாள் முடிவில் இந்த திரைப்படம் 180 கோடியும், ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற மாநிலங்களை பார்த்தீங்கன்னா 4 நாள் முடிவில் இந்த திரைப்படம் 32 கோடி 20 லட்ச ரூபாயும், ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா 4 நாள் முடிவில் இந்த திரைப்படம் 212 கோடி 20 லட்ச ரூபாயும், ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளை பார்த்தீங்கன்னா 4 நாள் முடிவில் இந்த திரைப்படம் 27 கோடியும், border 2 திரைப்படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 300 கோடி. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா 4 நாள் முடிவில் இந்த திரைப்படம் 239 கோடியே 20 லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு.